ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு ஐ பிளஸ் மூணை மூலமாக கொண்ட குறைந்தபட்ச படியுடன் விகிதமுறு கெழுக்களுடைய ஓர் பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டை காண்க. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ரெண்டு ஐ பிளஸ் மூணு. ஓகே, ஸோ இது வந்து என்னது ஒரு கற்பனை எண். ஓகே, ஸோ அப்போ இதனுடைய இணை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு மைனஸ் ரெண்டு ஐ பிளஸ் மூணு அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ சில பேர் என்ன இதை வந்து என்னன்னா நம்மளை கன்ஃபியூஸ் பண்றதுக்காக லைட்டாக கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா வந்துட்டு ரெண்டு ஐ பிளஸ் மூணு அப்படின்னா என்னது, நம்ம ரெண்டு ஐ மைனஸ் மூணு அப்படின்னு சொல்லி எழுதிடுவோம் பல நேரங்கள்ல. ஓகே, ஸோ நமக்கு என்னது அடையாளம் வந்து எங்க மாறணும் அப்படின்னா வந்து இந்த கற்பனை பகுதியில தான் மாறணும். ஸோ இப்படி இருக்கக்கூடாது. ஸோ அதுல தெளிவா இருக்கணும் நம்ம. ஸோ இப்போ இதை வந்து என்னது வேர்டிங்ஸ்ல நம்ம எழுதிக்கலாம். ஸோ மூணு பிளஸ் ரெண்டு என்பது ஒரு கற்பனை எண். எனவே அதன் இணை மூணு மைனஸ் ரெண்டு ஐ என்பதும் அது சமன்பாட்டின் மூலமாகத்தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கலாம். ஸோ மூலங்களின் கூடுதல் வந்து என்னது இங்க மூணு பிளஸ் ரெண்டு ஐ பிளஸ் மூணு மைனஸ் ரெண்டு ஐ. ஸோ பிளஸ் ரெண்டு ஐ மைனஸ் ரெண்டு ஐ கேன்சல் ஆயிரும். ஸோ மூணு பிளஸ் மூணு ஆறு. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு இங்க மூலங்களின் பெருக்கல் பலன். மூலங்களின் பெருக்கல் பலன்கிறது என்னது, மூணு பிளஸ் ரெண்டு ஐ பெருக்கல் மூணு மைனஸ் ரெண்டு ஐ. ஸோ நமக்கு இங்க வந்து ஒரு ஃபார்முலா தெரியும். அது என்ன ஃபார்முலா அப்படின்னா வந்துட்டு ஏ பிளஸ் ஐபி பெருக்கல் A minus I B is equal to A square plus B square. So இப்போ வந்து இதை பயன்படுத்தி தான் இங்கே செய்ய போகிறோம். இங்கே வந்து என்னது மூணு ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு ஸ்கொயர். ஏன்னா ஏ இருக்கிற இடத்துல மூணு இருக்குது, பி இருக்கிற இடத்துல ரெண்டு இருக்குது. ஸோ மும்மூணா ஒன்பது பிளஸ் ஈரெண்டா நாலு. So this is equal to பதிமூணு. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து ஆன்சர் எழுதிடலாம். தேவையான சமன்பாடு. ஓகே, ஸோ ரெண்டு மூலங்கள் இருக்கிறதுனால அது வந்து ஒரு இருபடி சமன்பாடு. அதனுடைய ஜென்ரல் டேர்ம், அதோட ஃபார்முலா என்னன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் எக்ஸ் பிளஸ் மூலங்களின் பெருக்கல் பலன் is equal to பூஜ்ஜியம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் வந்து என்னது இங்கே ஆறு, ஆறு எக்ஸ் பிளஸ் மூலங்களின் பெருக்கல் பலன் வந்து என்னது நமக்கு பதிமூணு. So this is equal to zero. So இதுதான் வந்து என்னது கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சாச்சு.